கரூர் துயர சம்பவம் தொடர்பாக சிபிஐ அலுவலகத்தில் விசாரணைக்காக மூன்றாவது நாளாக எட்டு ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் ஆஜராகி இருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் அஜித்குமார் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் அஜித்குமார், இந்த சிபிஐ விசாரணைக்கு மேலும் யார் யாரெல்லாம் ஆஜராகி இருக்கிறார்கள் விவரம்?
வணக்கம் தனலட்சுமி. கரூர் வேலுச்சாமிபுரம் பகுதியில் கடந்த செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தவெக தலைவர் விஜய் பரப்புரையின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தொரு நபர்கள் பரிதாபமாக உயிரிழந்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக உச்சநீதிமன்றம் சிபிஐ விசாரணை நடத்த உத்தரவிட்டது. கடந்த மாதம் பதினேழாம் தேதி தேதியிலிருந்து சிபிஐ அதிகாரிகள் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். வேலுச்சாமிபுரம் பகுதியில் உள்ள பொதுமக்கள், வியாபாரிகள், பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த காவல்துறை உதவி ஆய்வாளர்கள் மற்றும் போலீசாருக்கு சம்மன் அனுப்பி சென்ற வாரம் விசாரணை மேற்கொண்டனர். இதேபோல கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்தின் போது சம்பவப்பட்ட இடத்திற்கு அங்கு வந்த ஆம்புலன்ஸ்கள், அதாவது தனியார் ஆம்புலன்ஸ் உரிமையாளர்கள் மற்றும் ஓட்டுநர்கள் என தொடர்ந்து இன்று மூன்று நாட்களாக விசாரணைக்கு ஆஜராகி வருகின்றனர். சிபிஐ விசாரணைக்கு நேற்று பதிமூணு ஆம்புலன்ஸ் உரிமையாளர்கள் உட்பட டிரைவர்கள் ஆஜராகியிருந்த நிலையில் இன்று எட்டு பேர் ஆஜராகியுள்ளனர். தற்பொழுது வரை இருபத்தோரு ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் மற்றும் டிரைவர்கள் ஆஜராகி வருகின்றனர். இவர்களிடம் வந்து சம்பவம் நடந்தபோது உங்களுக்கு எப்படி தகவல் கிடைத்தது, சம்பவ இடத்திற்கு எப்படி வந்தீர்கள், அந்த சம்பவம் நடக்கும் முன்பு எங்கிருந்தீர்கள், அது போன்ற கேள்விகளால் வந்து சிபிஐ கேட்கப்பட்டதாக தகவல் தெரிய வருகிறது. தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி அஜித்குமார்.